கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது இரண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதில் இரண்டாம் வசனம். இரண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று இரண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. கர்த்தருடைய வசனம், கர்த்தர் உங்களை கொண்டு பேச போகிறார். கர்த்தருடைய வசனம் உங்கள் நாவிலிருந்து வெளிப்பட போகிறது, வெளிப்படும் மாதமாக இருக்க போகிறது. இது சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்ன ஒரு காரியம். இவர் ஆவியானவர் தேவனை பற்றி பேசுகிறார். அந்த தேவன் அன்று வெளியிருந்து பேசின தேவன், அன்றைய தீர்க்கதரிசிகள் யாரையாச்சும் தெளி தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக பேச பேசின தேவன். அப்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர் தான் சாமுவேல். ஆனால் நம்ம வந்து எல்லாருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருக்கிறார், அவர் உங்கள் நாவிலிருந்து பேச போகிறார். இதை எத்தனை பேர் விசுவாசிக்க போறீங்க? இதை கேட்டுக்கொண்ட தேவஜனமே, தேவன் உங்கள் மூலமாக வெளிப்படுவதற்காக ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார், ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். நீங்க பேசுவது இனி நான் அல்ல, கர்த்தரே எனக்குள் பேசுகிறார், என் மூலமாக பேசுகிறார் என்ற நிலைமைக்கு நீங்க வரப்போறீங்க. அது நடைபெறும் வருடமாக இருக்க போகிறது. இந்த மாதத்திலே நீங்க அதை உணரப்போகிறீங்க. இந்த இரண்டாவது மாதத்துல நீங்க முழுமையாக அதை உணரப்போகிறீங்க. கர்த்தருடைய வார்த்தைகள் உங்கள் மூலமாக வரப்போகிறது. பாருங்களேன், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார். அப்ப கர்த்தருடைய ஆவியானவருடைய கையின் அவர் கரத்தின் கருவியாக இருக்க போகிறீங்க நீங்க. அவர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போகிறார். அடுத்து பாருங்க, அவருடைய வசனம் உங்களுடைய நாவில் இருக்க போகிறது. கர்த்தருடைய வசனம் ஆவியானவரால் அருளப்பட்ட காரியங்கள் தான் முழு வேதமும் அந்த வசனங்களாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. அது உங்கள் நாவிலிருந்து வெளியே வரப்போகிறது, உங்கள் வாயிலிருந்து வரப்போகிறது. அப்ப இந்த வசனங்களோட அர்த்தம் என்ன? வேதத்தோட அர்த்தம் என்ன? அடிமைகளை அனைவரையும் உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள், அனைவரையும் கஷ்டத்துல, பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல இருக்கவங்களை விடுதலை செய்யும் விடுவிக்கும் வார்த்தைகள். அடுத்தவங்க எல்லா எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள தேவனுடைய கொண்டு வந்து சேர்க்கும் வார்த்தைகள். இதுதான் ஆவியானவர் பேசுறாரு. இதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேசினார் பூமியில் இருந்த காலத்துல. அவர் யாரையும் சபிக்கவில்லை, மனிதர்கள் யாரையுமே சபிக்கல. அது படிச்சு படிச்சு பாருங்களேங்க, மனிதர்கள் யாரையும் சபிக்கிற வார்த்தை வரவே இல்லை. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சபித்தார். அவரு அத்தி மரத்தை சபித்தார். அதுவும் வந்து ஏன்னா அந்த இலைகள் இருந்துச்சுன்னா கனி இருக்குமா? ஆனால் இலைகள் இருந்துச்சு, கனியே இல்லை. அது என்னன்னா மாய்மாலமான வாழ்க்கை உள்ளவர்களை குறிக்கிறதுன்றாங்க வேத அறிஞர்கள். அது நமக்கு அது தேவையில்லை. ஆனாலும் கர்த்தர் மரத்தை தான் சபித்தார், மனிதர்களை சபிக்கவே இல்லை. நேரடியான வார்த்தைகள் வாயில் வரவே இல்லை. தாங்களா சபிக்கப்பட்டவர்கள் வேற. அப்ப உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வரப்போகிறது. அநேகரை நீங்க உயிர்ப்பிக்க போகிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவருடைய வசனம் உங்களுக்குள் இருக்கிறது. இந்த வசனத்தை பாருங்களேங்க, என்ன அழகா இருக்கு பாத்தீங்களாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார். சாமுவேல் தீர்க்கதரிசி ரொம்ப அழகா சொல்றார். கடைசி காலத்தில் சொன்ன காரியங்கள் இது நமக்கு எல்லாமே தெரியும். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்தது. இதை நீங்க வந்து கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார் நீங்க சொல்ல போறீங்க. அவருடைய வசனம் என்னுடைய நாவில் இருந்ததுன்னு நீங்க சொல்ல போகிறீங்க. ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு கர்த்தருடைய ஆவியானவர் உங்க பேரை சொல்லி அதை சொல்லுங்க. என்னை கொண்டு பேசினார், என்னைன்றது வந்து உங்க பேரை சொல்லுங்க. டெய்லி பேசுங்க, இதை டெய்லி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நிரப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார். வல்லமை உள்ள தேவன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எஸ், அவருடைய வசனம் என் நாவிலிருந்து நாவில் இருந்தது என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னது போல நாங்களும் சொல்ல உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள் இருப்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய வார்த்தைகள் எங்கள் மூலமாக வெளிப்பட காத்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டோம் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, நீர் எங்கள் மூலமாக அநேக அடையாள செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள வயதானவர்கள் அவர்களை பாதுகாத்து அரவணைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மூலமாக நீர் பேசுவேன் என்று நீர் அவர்களுக்கு ஒரு உறுதி கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் தகப்பனே, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் சுற்றி அரணும் கோட்டையும் பாதுகாவலும் மூலம் ஆண்டவரே, அவர் வீட்டை சுற்றி உங்கள் தேவதூதர்களை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. வழிநடத்தும் அப்பா, ஆசீர்வதிக்கும் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.